குருவுக்கு வணக்கம். Manimegalai online Astro TV நேயர்கள் அனைவருக்கும் கரூர் அஸ்ட்ரோ மணிமேகலையின் அன்பான வணக்கம். இப்போது இந்த பதிவு என்னென்னா, கன்னியா லக்னம் சம்மந்தமான ஒரு பதிவு. என்னால் நேரடி ஒளிபரப்பு கொடுக்க முடியல வீடியோ பதிவாக, அதனால் ஆடியோலே தர்றேன். கன்னியா லக்னம் அப்படிங்கிறவங்களுக்கு இப்போ நீங்கள் லக்னாதிபதியே லட்சாதிபதியாக்கும் லக்னாதிபதி அப்படிங்கிறதுல அந்த அந்த ஃபேரோலேயே கன்னியா லக்னத்தினுடைய சிறப்புகளை, அதனுடைய லக்ன பவன் லக்ன பலன் ஆக்டிவேஷனில் நம்மளுடைய பலனை அதிகரிச்சுக்கிறதுக்கு உண்டான தருணங்கள் என்னென்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த கன்னியா லக்னத்துக்கு இந்த பதிவில் முழுக்க கன்னியா லக்னக்காரங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இப்போது மற்ற லக்னங்களுக்கு கொடுத்தேன், அதில் வந்து இதை இதை செஞ்சுட்டா மட்டும் சரியாயிருமா, லட்சாதிபதி ஆயிடுவோமா அப்படின்னா, அந்த ஆவதற்கான பாக்கியமும் ஜாதகத்தில் இருக்கணும். இப்போ நான் ஒரு லக்னத்திற்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆடியோ கொடுக்குறேன் அப்படின்னா, அந்த பதினஞ்சு நிமிஷம் ஆடியோவில் நான் சொன்ன அத்துணை விஷயங்களும் அந்த பாவத்துக்குள்ளே இருக்கிற விஷயம். நான் வேறு எதையும் உங்களை செய்ய சொல்லலை, பரிகாரம் பண்ண சொல்லலை, காசு போட சொல்லலை, செலவு பண்ண சொல்லலை, மெனக்கெட சொல்லலை. நான் கொடுத்துருக்கிற ஒரு ல ஒரு ஒவ்வொரு லக்னம், இப்போ கடக லக்னம் கொடுத்துருக்கேன் அப்படின்னாலும் சரி, மேஷ லக்னம் கொடுத்துருக்கேன், ரிஷப லக்னம் கொடுத்துருக்கேன் அப்படின்னாலும், அந்த லக்னத்துக்குள்ளே இருக்கக்கூடிய சாராம்சங்கள் அத்தனையும் ஓரளவுக்கு இன்னும் எக்கச்சக்கமான விஷயம் இருக்குது. அது கிளாஸ் நடத்துகிற மாதிரி ஆயிரும். ஆனால் அந்த பாவத்துக்குள்ள அந்த லக்னாதிபதிக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் அந்த லக்னத்தில் இருக்கும். அப்போது ஒரு சிலருக்கு அது புரியாமல் இருக்கும், ஒரு சிலர் அதோடையே வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. சக்ஸஸ் ஆனவங்கெல்லாம் அந்த ஆக்டிவேஷனோட தான் வாழ்வாங்க. அப்போ நம்ம ரூட்டு மாதிரி நம்மளுடைய வாழ்க்கை சரியில்லை அப்படின்னு போகிறவங்க கிட்டத்தட்ட வந்து அந்த ரூட்டில் இல்லாமல் வேறு வேறு கேட்டகரியில் போயிட்டு இருப்பாங்கன்னு அர்த்தம். அப்போ அந்த லக்ன பாவத்துக்குள்ளே என்னென்ன நான் சொல்லியிருக்கிறேனோ ஒரு தடவை ரிவைண்ட் பண்ணி பாருங்கள். அந்த அந்த லக்னம் கண்டிப்பாக ஒரு வீட்டில் நாலு பேர் இருக்கிறோன்னா அந்த நாலு பேரில் யாராவது ஒருத்தருக்கு அந்த லக்னம் இருக்கும், நான் வேறு லக்னங்கள் இருக்கும். அப்போ அந்த லக்னத்தை கேட் அந்த லக்னத்தை கேட்டு பாருங்கள். நான் சொன்ன அத்தனை விஷயங்களும் அந்த லக்னத்துக்குள்ளே இருக்கிற விஷயம். அது பண்ணுறதும் பண்ணாததும் உங்களை நீங்களே நீங்கள் உங்களோட பவரை நீங்கள் ஏற்றுக்கிறது. இப்போ நம்ம பேசும்போது தொண்டை விற்குது அப்படின்னா நம்ம தண்ணி குடிக்கிறோம், அது நமக்கு தேவை, நம்ம தொண்டைக்கு தேவை. நம்ம ஒரு காற்றுல போகிறோம் அப்படின்னா காற்றுக்கு ஒரு கிளாஸ் மா கண்ணுக்கு ஒரு கிளாஸ் மாட்டிக்கிறோம், அல்லது ஹெல்மெட் மாட்டிக்கிறோம். அது ஏன்? தலைக்கு பாதுகாப்பு, கண்ணுக்கு பாதுகாப்பு. அந்த மாதிரி அந்த லக்ன பாவத்தை பாதுகாத்து கஷ்டப்படாமல் தன்னுடைய கஷ்டப்படாமல் தன்னை பாதுகாத்து கொள்வது அப்படிங்கும்போது தான் ரிலீஃபாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் நீண்ட நாள் வாழ்வதற்கும் பிரச்சனை இல்லாமல் வாழ்வதற்குமான லக்ன அமைப்பு. இதை எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிறாங்க, புரியாமல் போட்டோன்னே ஆமாம் இதை கேட்ட உடனே நான் அப்படியே கோடீஸ்வரன் ஆயிடுவேன் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய குறுகிய மனசை பொறுத்து எழக்கூடிய சிந்தனையோ தவிர, ஒரு நமக்குள்ள அடங்கி இருக்கிற விஷயத்த நம்ம இல்லைன்னு நம்ம சொல்லிடவே முடியாது. கன்னியா லக்னத்தை பற்றி பேசுகிறேன்னு சொல்லிட்டு மூணு நிமிஷம் ஏன் இப்போ இந்த விஷயத்தை அட்வைஸை சொல்கிறேன் அப்படின்னா, இதற்கு காரணமும் கன்னியா லக்னம் தான். எந்த காரணிகளும் காரணம் இல்லாமல் இல்லை, எந்த காரியமும் எந்த காரணிகளும் காரியம் இல்லாமல் இல்லை. அப்போது இந்த லக்னத்தை பேசும்போதே எதற்கு இந்த அட்வைஸ்னா, அட்வைஸ் பண்ணுற இடம் எது அப்படின்னா கன்னி. இந்த கன்னியில் நம்ம பொன்னையா சுவாமிகளை, நீங்கள் மதுரை பொன்னையா சுவாமிகள் ஐயா உடைய காலபுருஷ தத்துவ வகுப்பெல்லாம் கேட்டிங்கன்னா அப்பா அப்படி இருக்கும். அது அந்த அந்த லக்னத்தை அப்படியே வடிச்சிருப்பார் பாருங்க. ஒரு லக்னமே ஒன்றாம் பாவமாக இருந்தால் எப்படி, அவங்களுக்கே ரெண்டாம் பாவமாக இருந்து ஒன்று ரெண்டாக இருந்தால் எப்படி, ஒன்றாம் பாவமே அஞ்சாம் பாவம், அந்த கன்னியா லக்னமே அஞ்சாம் பாவமாக இருந்தால் அந்த அஞ்சு ஆறு காம்பினேஷன் எப்படி வேலை செய்யும், இது அப்படியே அழகாக எடுப்பார். அவங்க அவரெல்லாம் கிளாஸ் படிங்க, லக்ன பாவத்தை பற்றி அவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்போது இந்த கன்னியா லக்னத்துக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னா, ஆக்சுவலாக இந்த கன்னியா லக்னக்காரங்களுக்கு முதல் பரிகாரமாக நான் சொல்கிறது அப்படின்னா, ஒரு அழகான பெண், ஒரு இளமையான கன்னி பெண் அப்படி வச்சுக்கோங்க, கல்யாணம் ஆகாத கன்னி பெண், அந்த அந்த பொண்ணுனுடைய ஒரு ஸ்டில்லு அப்படி அழகாக அப்படி பூ வச்சு, நல்ல குங்குமம் வச்சு, நல்ல சாரீ, நல்ல சேலை கட்டி அப்படி அழகாக ஒரு பொண்ணு இருக்கிற மாதிரி ஒரு ஸ்டில்லு நீங்கள் இருக்கிற இடத்துல ஹால்லையோ இதுலேயோ ஒரு கன்னி பொண்ணோட ஒரு ஸ்டில்லு, கவர்ச்சியெல்லாம் இல்லாமல் ஹோம்லியாக அழகாக நல்லினமாக, அந்த எப்படி சொல்கிறது, அந்த இடுப்பு கிடுப்புலாம் அப்படி ஒரு நல்லினமாக இருக்கணும். அப்படி ஒன்று அதை செதுக்கி வச்ச சிலைங்கிறாங்கல்ல, அந்த மாதிரி அந்த செதுக்கி வச்ச சிலை மாதிரி ஒரு பொண்ணை அப்படி ஒரு ஸ்டில்லு எங்கே ஏதாவது விற்றுதுன்னா அந்த ஸ்டில்லு வாங்கிட்டு வந்து நீங்கள் அதிக நேரம் எங்கே இருக்கீங்களோ, ஆஃபீஸால் வீடா, அது அந்த எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த ரூமில் அந்த பொண்ணினுடைய ஸ்டில்லு நீங்கள் உங்கள் கண் பார்வைக்கு படுற மாதிரி வச்சிங்க, அல்லது உங்களை பார்க்க வர்றவங்களுக்கு நீங்கள் இருக்கிற இடத்துல அது இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா கன்னியா லக்னம் ஃபுல் பவர் பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். ஏன்னா கருதறுக்கிற பெண், விளக்கேந்திய பெண், இதெல்லாமே அங்கே தான் இருக்குது.
நீங்கள் தெரியும், கன்னி ராசிக்காரனாலே ரெண்டு பிள்ளைங்க கூட தாப்பா இருக்கும். வேலை பார்க்குற இடத்துல ரெண்டு பொம்பளைங்க கூட தாப்பா இருப்பாங்க. கன்னியா ராசிக்காரங்க எங்கே உட்காந்தாலும் பக்கத்தில் ரெண்டு பொம்பளைங்க இருக்கத்தான் செய்வாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா? அப்போ என்னென்னா, அந்த பெண்களுடைய வசீகரம் என்பது அந்த லக்னத்திலேயே இருக்குது. ஏன்னா அந்த பொ அந்த வீடே கன்னி பெண்ணினுடைய வீடு. அதுக்கப்புறம்தான் அந்த கற்பு நிலைக்கு ஏழாம் இடத்துக்கு போகுது. கல்யாணம் பண்ணி போகிறது ஏழாம் பாவம், ஆறுங்கிறது கன்னித்தன்மை. அப்போது இந்த காலபுருஷன் காரிய லக்னத்தில் அது அழகா நம்ம பொ பொன்னியாசாமி அழகா சொல்லுவார், ஆணினுடைய வீரத்தையும் பெண்ணினுடைய நளினத்தையும் சொல்லக்கூடியது கன்னியா லக்னம். ஆணினுடைய வீரத்தையும் பெண்ணினுடைய நளினத்தையும். ஏன் அப்படின்னா, பெண்ணினுடைய நளினம் என்பது புதனுடைய சாராம்சம். ஏன்னா அது இரட்டைப்படை ராசி இல்லையா? அந்த இரட்டைப்படை ராசி அப்படிங்கும்போது இரட்டைத்தன்மையுள்ள ராசி. பெண்ணுக்கும் அங்கு பங்குண்டு, ஆணுக்கும் பொன் பங்கு பங்குண்டு. அப்போ பெண்ணா இந்த கன்னியா லக்னத்துல ஒரு பொண்ணு, லக்னத்துல ஒரு பொண்ணு பிறந்தான்னா அவ பெண்ணுக்கே உண்டான நளினத்தோடு இருப்பாள் அப்படிங்கிறது. இதே ஆணாக இருந்தான் வீரம் மிக்கவனாக, வலிமை மிக்க ஆணாக, ஒரு கம்பீரமான ஒரு தோற்றத்தோடு ஆண்மகன் இருப்பான் என்பது இந்த லக்னத்தினுடைய அமைப்பு. அப்போ இதுல ஒருத்தவங்க பிறந்தாங்கன்னா எப்படி இருக்கணும், பொண்ணு எப்படி இருக்கணும், பையன் எப்படி இருக்கணும்னு பார்த்துக்குங்க. நீங்கள் வேற மாதிரி இருந்தீங்கன்னா உங்கள் சுபாவத்தை மாற்றிக்கிங்க. மூணாவது, ஒரு அதுவும் ஒரு கன்னி பொண்ணு இப்படி ஒரு ஒரு அரிக்கல் லைட்டுக்குது, அப்படி லைட்டுக்குது இப்படி வச்சுட்டு இருக்கிற மாதிரி ஸ்டில் இருந்துன்னு வைங்க, இன்னும் செமையா. அட்லீஸ்ட் ஒரு தீபம் கையில் வச்சிருக்கிற மாதிரி, கார்த்திகை தீபம் கையில் வச்சிருக்கிற மாதிரி, இப்படிலாம் இல்லை ஒரு குத்து விளக்கு இப்படி ஏற்றிட்டு இருக்கிற மாதிரி இப்படிலாம் வந்து செம்மங்க. அதெல்லாம் ஸ்டில் அது மாதிரி ஒரு வைப்ரேஷனே இல்லைங்க. அதுக்கு அதுக்கு ரெண்டாவது அதுக்குள்ள என்ன இருக்குது அப்படின்னா, இந்த கன்னியா லக்னத்துக்குள்ள நம்ம பொதுவாக சொல்லுவாங்க சத்ருஸ்தானம். அது வந்து வட்டி கட்டணும். அது சொல்லப்போனால் அந்த இடம் எதிரி கடன், எதிரி கடன் நோய், இந்த மூணு தான். ஆறாம் பாவம்னா இந்த மூணு தான் சொல்லுவாங்க. ஆனால் அந் இந்த பாவம் ஆக்டிவேஷன் பண்ணுனா அப்போ எதிரி வலுப்படுவானா? ஆக்சுவலாக எப்போவுமே எதிரியோடைய வாழ்கிற லக்னம்ங்க அந்த லக்னம். நீங்கள் நீங்கள் மற்றவர்களுடைய கருத்துக்கு, மற்றவர்களுடைய சிந்தனைக்கு செவிசாய்க்காத ஒரு லக்னம்னா இந்த லக்னம் தாங்க. இவங்ககிட்டலாம் சொல்றதுக்கு செவிடங்க அதில் ஒரு சங்கு மாதிரின்ட்டு போயிடலாம். அந்த மாதிரி யாரினுடைய ஒப்பீனியனையும் கேட்காம செயல்படுற லக்னம் இந்த லக்னம். மற்றவன் சொன்னான்னா நம்மளை கெடுக்குன்னு நினைக்கிறானோ, இவன் சொல்றதை கேட்டால் நம்ம உருப்பட முடியாதுடா அப்படின்ட்டு போயிடுவான் கடைசியில் கன்னியா லக்னம்.
ஆனால் இவங்க மற்றவங்களுக்கு அட்வைசராக இருப்பாங்க. அப்போ வக்கீல் வீடு இந்த வீடு. அப்போ வக்கீலை ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறது, வக்கீல் ஆஃபீஸ் அடிக்கடி நம்ம ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாவோ அல்லது ஏதாவது ஒரு கேஸ், நீங்கள் ஒன்றுமே இல்லைனாலும் ஊரில் இருக்கிற பிரச்சனைக்காகவாவது நம்ம வக்கீல், கன்னியா லக்னக்காரங்க நீங்கள் ஆக்சுவலாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு லீகல் அட்வைசர் ஒருத்தர் வச்சுருப்பாங்க. அல்லது சின்ன ஒரு அடித்தட்டு மக்களாக இருந்தாங்கன்னா ஒரு வக்கீல் ஃப்ரெண்டாக இருப்பாங்க. அல்லது பக்கத்தில் வக்கீல் ஆஃபீஸ் அடிக்கடி போயிட்டு வர்ற மாதிரி ஒரு கேஸுக்கு இது அவங்களுக்கு இருக்கும். சொத்து சம்மந்தம் ஏதாவது ஒன்று போய் கேட்க போவாங்க. இந்த மாதிரி அந்த லீகல் அட்வைசர் யாராவது ஒருத்தர் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்குலேஷனில் அடிக்கடி போய் அந்த இடத்துல வக்கீல் ஆஃபீஸில் கால் வைக்கிற அமைப்பு வருது அப்படின்னா அதுக்கு கன்னியா லக்னம் தான் மெயின் காரணம். கன்னியா லக்னத்தில் வக்கீல் இருக்கார், கன்னியா லக்னத்தில் போலீஸு இருக்கார், போலீஸ் ஸ்டேஷன் எட்டு போலீஸு க கன்னியா லக்னத்தில் இருக்காங்க. ஏன்னா அங்கே சூரியனுடைய நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரம், செவ்வாயினுடைய நட்சத்திரம் இருக்குது. சூரியன் யாருங்க? அரசு அதிகாரிகள், யூனிஃபார்ம் போட்டவங்க, கூர்க்காலேருந்து யார் கத்தி வச்சிருக்கிற கூர்க்கா, லத்தி வச்சிருக்கிற போலீஸு, டிராஃபிக் ஃபைன் போடுற டிராஃபிக் போலீஸு, ஆயுதங்களை கையேந்தி வைத்திருக்கக்கூடிய அனைத்து கேட்டகரி காவல்காரங்களும், ஹோட்டலில் யூனிஃபார்ம் போட்டு காக்கி யூனிஃபார்ம் போட்டு காவலுக்கு நிற்கிற செக்யூரிட்டி முதற்கொண்டு இந்த இடத்துல தான் இருக்காங்க. செக்யூரிட்டி, காவல். அப்போது அடுத்தது அஸ்தம் வரும்போது அது மருத்துவத்திற்கு, நர்சிங்க்கு, மூலிகை சம்பந்தப்பட்ட நோயை தீர்க்கக்கூடிய அனைத்து விதமான மருத்துவத்திற்கும் ஆதிபத்தியம் இங்கே இருக்கு, இந்த வீட்டில் இருக்கு. எதில் இருக்கு? அஸ்தத்தில் இருக்கு. அப்போ இயல்பாகவே இவங்களுக்கு வந்து இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெடிக்கல் ஷாப்போ அல்லது ஒரு ஒரு பரிகாரமாக யாருக்காவது ஒரு மருத்துவ, நீங்கள் ஒன்றுமே வேண்டாம், இந்த லக்னத்தில் கன்னியா லக்னத்தில் பிறந்தவங்க நீங்கள் ஒரு வேளை ஆறு எட்டுக்கு உண்டான தசாபுத்தி, ஆறு இந்த ஜாதகத்துக்கு எட்டு என்ன? செவ்வாய் தானே. இப்போ ஆறாம் அதிபதி யார்? சனி தானே. இப்போ இந்த சனியினுடைய நட்சத்திரம், செவ்வாயுடைய நட்சத்திர தசாபுத்தி அல்லது சூரியனுடைய தசாபுத்தி, சூரியன் பன்னெண்டாம் அதிபதி இல்லையா? ஆறு எட்டு பன்னெண்டுக்கு உண்டான தசாபுத்தியெல்லாம் நடக்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி இவங்க வைத்தியம்னு இல்லைங்க, யாருக்கோ ஒருத்தருக்கு ஆஸ்பத்திரி செலவு செஞ்சுக்கிட்டு சொந்தக்காரங்களுக்கு ஆஸ்பத்திரி அவங்க அவங்க சர்க்குலேஷனில் சொந்த பந்தங்களுக்கு உண்டான விஷயத்துலையோ யாராவது ஒருத்தருக்கு அந்த மெடிக்கல் செலவுங்கிறது, அடிக்கடி ஹாஸ்பிட்டல் போகிறதுங்கிறது, ஆஸ்பத்திரி செலவோ அல்லது கேஸு சம்மந்தப்பட்ட செலவோ வந்துக்கிட்டே இருக்கும், பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அது ஏன்னு தெரியாது. அதனால தான் அந்த வீட்டை நோய் வீடுன்னு சொல்லியிருப்பாங்க போல. அடிக்கடி அந்த ஹாஸ்பிட்டலும் வக்கீலும் ரெண்டும் வந்துக்கிட்டே தான் இருக்கும். இன்னொன்று, இதில் படித்து நம்ம ஒரு வேலையில் போய் அங்கே சேர்ந்துக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வக்கீல் ஆஃபீஸுக்கு முன்னாடி நம்ம ஒரு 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 ஏதாவது ஒரு கடை வச்சு அந்த வக்கீல் ஆஃபீஸை பார்த்துட்டு இருக்கிற மாதிரி, அப்படி இல்லை நான் சாயங்காலம் வேலையை முடிச்சுட்டு நான் வக்கீல் ஆஃபீஸ் போயிட்டு தாங்க வருவேன், என் ஃப்ரெண்ட் அங்கே இருக்காங்க, இந்த மாதிரி நீங்கள் ஒரு பரிகாரமாக அது தொழிலாவோ பரிகாரமாவோ எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் கோர்ட்டுக்கு முன்னாடி ஒரு டீ கடை வச்சுட்டீங்கன்னா பூரா வக்கீல் அங்கே தான் வந்து டீ குடிக்க வருவான் இல்லையா? அந்த மாதிரி ஒரு போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி ஒரு இளநீ கடை வச்சிங்கன்னா போலீஸ்காரங்க பூரா அங்கே தான் வந்து போலீஸ்காரங்கலேருந்து கைதியிலேருந்து எல்லோரும் அங்கே வந்து சாப்பிட வருவாங்க, டீ சாப்பிட இளநீ சாப்பிட வருவாங்க இல்லையா? இப்படி வச்சுக்கிறது கூட அவங்களுடைய ஜீவனத்துக்கான அம்சம். இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. இப்போ நம்ம கம்பீரமான ஆண் ஆண் அந்த இடத்துல ஆம்பளை ஆண் ஆணாக பிறந்தால் வீரனாகன்னு சொன்னோம். இப்போ இந்த இடத்துல கட்ட பஞ்சாயத்துக்கு முக்கியமான, இப்போ இதில் ரவுடி இருக்க மாட்டான், ஆனால் ரவுடிகளுக்கு ரவுடியாக கட்ட பஞ்சாயத்து பண்ணுறாரு பார்த்தீங்களா, அந்த ரவுடி இங்கே இருப்பார். அப்போ அவர் என்னன்னா பஞ்சாயத்து, ஏய் இப்படிதான் இதுதான் உன்னால் செய்ய முடியுமா முடியாதா, சரிங்க நான் செஞ்சிட்றேங்கண்ணா, அப்படிதான் இருக்கும், மறுபேச்சு இருக்காது. இவங்க அடுத்தவங்க பேச்சு கேட்க மாட்டாங்க, ஆனால் இவங்க பேச்ச எல்லாரும் கேட்கணும். அதுதான் அங்கே இருக்கிற கான்செப்ட். நானும் என்னோட சர்க்குலேஷனில் கன்னியா லக்னங்கள்லாம் நிறைய பார்த்துட்டேன், ஆண்களையும் பார்த்துட்டேன் பெண்களையும் பார்த்துட்டேன். கொஞ்சம் இந்த லக்னத்தில் பிறந்ததெல்லாம் அது சொல்கிறத தான் நம்ம கேட்கணும், நம்ம சொல்கிறத அவங்க காதுலேயே கேட்க மாட்டாங்க. அதை விட அவங்க சொல்கிறத நியாயப்படுத்துவாங்க. ஏன் நியாயப்படுத்துகிறாங்க அப்படின்னு யோசிக்கும்போது அதில் இருக்கக்கூடிய சூரியன் சந்திரன் ஜீவராசி கிரகங்கள் அல்லவா, சூரியன் சந்திரன் செவ்வாயினுடைய நட்சத்திரங்கள். ஆனால் எவ்வளவு பகை பண்ணாலும் எவ்வளவு பாதிப்பை கொடுத்தாலும் எவ்வளவு நன்றிகெட்டத்தனமாக இருந்தாலும் அவர்களுக்கு ஒன்றுன்னா இவங்க அந்த குடும்பத்துக்கு செய்யறதுல, ஏன்னா சூரியன் சந்திரன் செவ்வாய் அந்த சொந்த பந்தங்களை அரவணைச்சு அவர்களுடைய கஷ்டங்களை தேவைகளை தன் தேவைகளாக நினைத்து செய்வதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஆனால் செஞ்சுட்டு நல்ல பேர் மட்டும் வாங்க முடியாது. ஏன்னா காரணம் அங்கேயும் எட்டு பன்னெண்டுடைய பாதகாதிபதியோட நட்சத்திரமாக வர்றதுனால சொந்த பந்தத்துக்கிட்ட நீங்கள் எவ்வளோ முன்னாடி நின்று செஞ்சாலும் கடைசியில் ஒரு மனக்கசப்பு வரும், ஏண்டா செஞ்சங்கிற மாதிரி பண்ணிடுவாங்க, அதுவும் இருக்கும். இன்னொன்று இயல்பாகவே இந்த கன்னியா லக்னத்துக்கு பின்வழி தோஷம் அப்படிங்கிறது ஒன்று உண்டு. ஏன்னா சுக்கிரன் அந்த இடத்துல நீசமாகிறதுனாலோ அல்லது சந்திரனுடைய நட்சத்திரம் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனாலோ அல்லது புதனை சந்திரனுக்கு பிடிக்காதுங்கிறதுனாலயோ தெரியாது. ஆனால் சுக்கிரன் ஒருவேளை அங்கே நீசமாகிறதுனாலயா கூட இருக்கலாம். பெண்கள் பெண்கள் எந்த நேரமும் சுற்றி இருப்பாங்கங்க. ஏன் சுற்றி இருக்காங்க அப்படின்னா அந்த பெண் வழி தோஷம் கன்னியா லக்னத்துக்கு உண்டு. ஒன்று, மனைவியாவது சாபம் விட்டுட்டு இருப்பான், மனைவியாவது நீ எல்லாம் அனுபவிச்சு அனுபவிச்சாதான் உன்னாலதான் அது ஆச்சு, நீ எல்லாம் அனுபவிச்சாதான் அடங்குவ அப்படிங்கிற மாதிரி அந்த சாபத்தை அந்த சாபத்தை மனைவியோ, மனைவி அப்படி சாபம் உள்ள மனைவிக்கு ஒண்ணுமே தெரியாது, அது அப்பாவி பிள்ளையா இருக்கு அப்படின்னா கூட வேறு ஏதாவது பெண்கள்கிட்ட அல்லது காசு பணத்தை வாலிப காலத்தில் சம்பாதிக்கிற வாலிப காலத்தில் சம்பாதிச்ச காசு பணத்தை சட்டை பண்ணாமல் சட்டை பண்ணாமல் அதை இழந்துடுறது. அது சாதாரணமாலாம் இழக்க மாட்டாங்க, கோடிக்கணக்கில் இழப்பாங்க. ஏன் அப்படின்னா அந்த மது மாது சூது அப்படின்னு சொல்கிற சுக்கிரன் அங்கே நீசமாகறதுனால, அவரே தனாதிபதி பாக்கியாதிபதியாகி அங்கே நீசமாகிறதுனால கொஞ்சம் அந்த பெண்கள் விஷயத்தில் நம்ம ஒன்று அவங்களுக்கு புரிஞ்சு செய்கிறோமா இல்லை புரியாமல் செய்கிறோமாங்கிறத விட பெண்களுடைய கண்ணீருக்கு நாம் காரணம் இல்லாமல் நடந்துக்க வேண்டியது இந்த லக்னத்தினுடைய தலையாய கடமை. இல்லைன்னா அது சாபமாக வந்து நிற்கும். எப்படி பார்த்தீங்கன்னாலும் மற்ற பெண்ணினுடைய ஏதோ ஒரு சாபத்துக்கும் ஏக்கத்துக்கும் எண்ணத்துக்கும் காரணகர்த்தாவாகி அந்த தண்டனை கன்னியா லக்னக்காரங்களுக்கு உண்டு. அடுத்து சினிமா ஃபீல்டு வரும். இப்போ நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த கன்னியா லக்னத்தில் என்ன ஒரு அம்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் மிதுனமும் புதன் தான், கன்னியும் புதன் தான். ஆனால் இந்த ரெண்டுக்கும் ஒரே அமைப்பா அப்படின்னா அப்படி அல்ல. அங்கே எழுத்து, படிப்பு, பேச்சாற்றல், படைப்பாற்றல் அதெல்லாம் அங்கே இருக்குது. செயல்திறன் இதெல்லாம் அங்கே இருக்குது, செயல்படுறது அதெல்லாம் அங்கே இருக்குது. ஆனால் கன்னியா லக்னம் செயல்படாது, மற்றவங்கிற செயல்படுத்தும், மற்றவங்ககிட்ட வேலை வாங்கும், அது அப்படியே வளையாமல் தான் நிற்கும். ஏன் அப்படின்னா அதான் வேலை வாங்கித்தானே பழக்கம். இப்போ நீங்கள் அதிகாரிகள் எல்லாத்தையும் எடுங்க, மற்றவங்ககிட்ட வேலை வாங்கி தான் பழகுவாங்க ஒழிஞ்சு அவங்க வேலை செய்ய மாட்டாங்க. இதில் சேவை மனப்பான்மைங்கிறது அஸ்த நட்சத்திரத்துக்கு உண்டு. ஏன்னா அங்கே தாய்மை கலந்துரும். அதனால அந்த லக்னம் அஸ்தத்தில் உட்காந்தா அது வேற கேட்டகரி. இது எல்லாத்துக்கும் போய் போய் செய்யும். மாடு மாதிரி அதுக்கு அது அஸ்தத்துக்கே எருமையை தானே வச்சுருக்காங்க. அப்போ எல்லாத்துக்கும் அது போய் செய்யும், கஷ்டப்படும். ஆனால் இதுக்கு யாரும் செய்ய மாட்டாங்க, அப்படி வந்துடும். அதுக்கு அஸ்தத்தில் லக்னம் உட்காந்ததுன்னா மற்ற ரெண்டு வளையாது. எது சூரியனுடைய நட்சத்திரத்தில் லக்னம் இருந்தாலும் செவ்வாய் நட்சத்திரத்தில் லக்னம் இருந்தாலும் அது வளைஞ்சு வேலை செய்யாது, மற்றவங்க கிட்ட வேலை வாங்கும், அதிகாரம் பண்ணும். இப்போ இந்த இடத்துல இன்னொரு விஷயம் என்னென்னா, சினிமா ஃபீல்டுங்கிறத விட இந்த கலைத்துறை அப்படிங்கிறது எல்லாம் இதுக்குள்ளே தான் இருக்குது. அப்போது யார் அப்படின்னா ஆர்டிஸ்ட் எல்லாம் இதுக்குள்ளே தான் இருக்காங்க. என்ன ஆர்டிஸ்ட்டு இதில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த திரைக்கதை, வசனம், டைரக்ஷன் இதெல்லாம் புதன் தானே. இங்கே ஃபோட்டோகிராஃபி இருக்குது. ஃபோட்டோ எடுத்ததை பதிவிறக்கம் பண்ணி அதை டெக்கரேட், அதாவது இப்போ நீங்கள் நம்ம ஃபோட்டோ எடுத்துடுறாங்க, அந்த மூஞ்சியில் இருக்கிற கருப்பு இதெல்லாம் எடுத்துகிட்டு அதை அழகாக காட்டுவாங்க. அழகாக கொஞ்சம் இது பண்ணி பாலிஷ் போட்டு காட்டுவாங்க அந்த ஃபோட்டோவை. அந்த மாதிரி ஒரு துறையெல்லாம் இதுக்குள்ளே இருக்குது. அப்போ அது மட்டும் இருக்குதான்னா சினிமா டைரக்டர் எல்லாம் இங்கே தான் இருக்காங்க.
அது புதனுடைய ஆட்சி உச்ச மூலத்திரிகோண வீடுங்கிறதுனால சினிமா டைரக்டர், அங்கேயும் அந்த பொண்ணு அந்த காசு, இந்த சினிமா எடுத்து சினிமா ஃபீல்டுக்குள்ளே போய் அந்த மாதிரி பாதிக்கப்பட்டவர்களும் இங்கு உண்டு. ஏன்னா அந்த சுக்கிரனுடைய காரகங்கள்னால. அப்போ எப்படி இருந்தாலும் அந்த பெண்கள் உள்ளே வருவாங்க. அந்த பெண்களுக்கு இவங்க செய்யற மாதிரி வந்துடும், இயல்பாகவே வந்துடும். அது சாபமாக இல்லாமல் வரமாக வாங்கிக்கிறது பெஸ்ட்டு. அவங்களுக்கு செஞ்சுட்டு நம்ம சம்பாதிக்கலாம் கூட பரவாயில்ல, ஆனால் அவர்களுடைய சாபத்துக்கு தோஷத்துக்கு ஆளாகாமல் பார்த்துக்கணும். அதுதான் அதில் இருக்கிற ப்ர சிறப்பு. இல்லைன்னா நம்ம கஷ்டம் அது அந்த லக்னத்துக்கு. இது இயல்பாக வரும், அது கூட தான் வாழ்ந்தாகணும், வேறு வழி இல்லை. அப்போது இன்னொன்று என்னென்னா, இந்த சினிமா ஃபீல்டில் இருக்க சினிமா நடிகைகள் போக்குவரத்துங்கிறதெல்லாம் வரும். அந்த ஒப்பனை கலை, ஒப்பனை போடுறது, மேக்கப் ஆர்டிஸ்ட் பூரா இதில் தான் இருக்காங்க, மேக்கப் மேன் பூரா இங்கே தான் இருக்காங்க. அப்புறம் நீங்கள் பெயிண்டிங், ப்ரெஸ்ஸு, எழுத்து எழுத்து கலை வடித்தல், சிற்பம் வடித்தல், சிற்பி எல்லாம் இங்கே தாங்க இருக்காங்க. அதான் அஸ்தம், சிற்பி எல்லாம் இதுக்குள்ளே தான் இருக்காங்க. அப்போது ஒரு சிற்பம் செதுக்குவது, ஒரு ஆர்டிஸ்ட் படம் செவுத்துல எல்லாம் படம் வரைகிறது, வீட்டுக்கு வந்து ஆர்கிடெக்சர் சம்மந்தமான இங்கே தொழில் கல்வி இதுக்குள்ளே தாங்க இருக்குது. நீங்கள் என்ன படிக்கலாம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா, இதுவே பத்தும் காலபுருஷனுக்கு பத்தாம் இடமாவோ ஆறாம் பாவம் லக்னத்திற்கு ஆறாம் பாவமாவெல்லாம் வந்தது அப்படின்னா, அவள் என்னென்னா அவங்க என்ன தொழில் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டால், அட்லீஸ்ட் ஒன்று பெயிண்ட்டு ப்ரெஸ்ஸு ப்ரெஸ் அடிக்க போவான், இல்லைனா ஓவியம் வரைய போவான், இல்லைன்னா நீங்கள் அது இது இந்த இந்த ஒப்பனை சேர்த்தக்கூடிய விஷயத்தில் இருப்பாங்க, இல்லைன்னா ஸ்டிச்சிங் யூனிட் போட்டிருப்பாங்க. அப்படின்னா கலைத்துறைங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட ஸ்டேட்டஸுக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய கிரக அமைப்பு அவங்களுடைய தசாபுத்திக்கு தகுந்த மாதிரி அது வேலை செய்யும், அந்தஸ்துக்கு தகுந்த மாதிரி வேலை செய்யும். ஏன்னா அம்பானியும் இதில் பிறந்திருப்பான், அம்பானியும் ஒரு லக்னத்தில் பிறந்திருப்பான், அதே நேரத்தில் ஒரு செருப்பு தைக்கிறவனும் பிறந்திருப்பான். அப்போ அவனுடைய அந்தஸ்துக்கு என்ன வருமானம் வருதுங்கிறத தான் அங்கே இருக்கிற கான்செப்ட். அப்போ இங்கே எடுக்கும்போது இன்ஜினியரிங்கில் கலைத்துறைங்கிற ஒரு விஷயம், அதாவது தொழில் கல்வி அப்படின்னு சொல்லக்கூடிய கல்வி அனைத்தும் இங்கே தான் இருக்குது. அக்ரியிலேருந்து விவசாயம் சம்மந்தப்பட்ட ஃபீல்டுலேருந்து, ஏன்னா அது விவசாய பூமி, விளைநிலம், ஏன்னா நிலத்தத்துவம் இல்லையா கன்னி. அதனால் அந்த அக்ரியிலேருந்து விவசாயம் சம்மந்தது, விவசாய சம்மந்தப்பட்ட வாகனங்கள் அத்தனையும், என்னது டிராக்டரியிலேருந்து எல்லாமே, டெம்போலேருந்து அந்த விவசாயத்துக்கு உதவக்கூடிய அனைத்து விஷயங்களும் இதுக்குள்ளே இருக்குது. படிப்பு அப்படின்னு எடுக்கும் பொழுது இன்ஜினியரிங், மிஷின் தயாரிக்கிறதுலேருந்து, கப்பல் கட்டுமான துறையிலேருந்து, விமான கட்டுமான துறையிலேருந்து, நீங்கள் தையல் மிஷின் தைக்கிறதுலேருந்து, அந்த டிசைனிங் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லேருந்து எல் டெய்லர்கள் எல்லாருமே இதுக்குள்ளே தான் இருக்கிறாங்க. அப்போ அந்த கன்னியா லக்னத்துக்குள்ள தொழில் எடுத்தோம்னா அத்தனை தொழிலுமே தொழிற்கல்வி சார்ந்த துறை, அதில் தான் வேலை பார்ப்பாங்க, அதுக்குள்ளே தான் இருப்பாங்க.
சரி, இது இருபத்தொரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதுக்குள்ளே சாமி வகையில் என்னங்க வழிபாடு பண்ணலாம் அந்த லக்னத்தை ஆக்டிவேஷன் பண்ணுறதுக்கு? இப்போ நான் எதுக்கு இதெல்லாம் இத்தனை விஷயத்த சொல்லியிருக்கேன் அப்படின்னா, இதெல்லாம் உங்கள் வாழ்க்கைக்குள்ளே இருக்கிற விஷயம். இல்லை அப்படின்னா இதில் ஏதாவது ரெண்டை எடுங்க, எதையாவது ஒரு ரெண்டு விஷயத்தை ஆக்டிவேஷன் செய்யுங்க. கண்டிப்பாலும் நீங்கள் உங்கள் ஒரு மெடிக்கல் ஷாப் ஃப்ரெண்டு உங்களுக்கு இருக்காங்கன்னா நீங்கள் அங்கே அங்கே போய் ஒரு ரெண்டு மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குதுன்னு மட்டும் பாருங்கள். யாருக்காவது ஒருத்தருக்கு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுக்கு ஹெல்ப் பண்ணி பாருங்கள், லக்ன பாவம் எப்படி ஆக்டிவேஷன் ஆகுதுன்னு பாருங்கள். யூனிஃபார்ம் போட்டால் நீங்கள் போலீஸுக்கோ டிராஃபிக் போலீஸுக்கோ நீங்கள் காசு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த இடம் பாதிக்கப்படும் போது லஞ்சமாக கொடுக்குற மாதிரி இருக்கும். இபி பில்லு கூட ஃபைன் போட்டு கட்டுற மாதிரி வந்துடும். ஆறு இல்லை, இபி கூட அது வட்டி கட்டுற வீடு இல்லை, ஆறாம் பாவம் வட்டி கட்டுற வீடு. இபி பில்லை ஒழுங்காக நானூற்றம்பது ரூபானா கட்டாமல் வட்டியை போட்டு நானூ ஐநூற்றி ஐம்பது ரூபா போய் கட்டிட்டு வருவான். காரணம் என்ன அப்படின்னா அது வட்டியோடு சேர்த்து கட்டுற ஃபைன் போடுற அந்த லக்ன பாவம் பாதிக்கிறது. அப்போ அது பர்ஃபெக்டாக பண்ணுறது அப்படிங்கிறது அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்தது அப்படின்னா நீங்கள் டிராஃபிக் போலீஸு நீங்கள் வந்து இப்படி தான் எடுக்கணும்னு அவசியம் இல்லை, கவர்மெண்ட் ஆஃபீஸர் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு கூர்க்கா கார் நிறுத்துகிற இடத்துல யூனிஃபார்ம் போட்ட, ஒரு காக்கி யூனிஃபார்ம் போட்ட இவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு பத்து ரூபா டிப்ஸு, ஒரு டீ சாப்பிட்டுக்கப்பா அப்படின்னு ஏதாவது ஒன்று வாங்கி நீங்கள் கொடுத்து சந்தோஷப்படுத்துனீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக இந்த லக்னபாவம் ஆக்டிவேஷன் ஆகும். இதெல்லாம் இருக்குது, அதுக்குள்ளே தான் இருக்குது. அதை நம்ம எப்படி ஆக்டிவேஷன் பண்ணணும் பண்ணிக்கணும். இறை வழிபாட்டுன்றது எப்படி எடுக்கிறது அப்படின்னா அது நிலத்தத்துவம், உணவு வீடு. நிலம்னாலே அன்னதானம் தாங்க. அன்னதானத்துல என்ன அன்னதானம்? அன்னதானம் இருக்குது, அன்னதானத்துக்குள்ள என்ன அன்னதானம்? அதை அதையும் கூட பிரிக்கலாம். அதை எப்படி பிரிப்பீங்க? புதன், புதனும் சந்திரனும், புதனும் சூரியனும், புதனும் செவ்வாய். இந்த இடத்துல எடுக்கிற விஷயம் அதுதான். அப்போ பெருமாள் கோயில்ல ஒரு புளியோதரை கொடுப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? நல்லா அப்படியே கரு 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 கருன்னு இருக்கும். அந்த பெரிய பெருமாள் கோயிலில் கொடுக்குற பிரசாதம் புளிசோறு அப்படியே கரு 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 கருன்னு இருக்கும், அப்படியே புளிப்பாக இருக்கும், துவப்பாக இருக்கும். அந்த புளியோதரை எங்கே இருக்குதுன்னா கன்னியா லக்னத்துல தான் இருக்கு. அப்போ அது சரஸ்வதி லட்சுமி வாழக்கூடிய வீடு, லட்சுமி வாழக்கூடிய வீடு சரஸ்வதியினுடைய வீடு. அப்போ நம்ம அதை எப்படி எடுக்கணும் அப்படின்னா பெருமாள் கோயிலில் போய் புளியோதரை நம்ம தானம் கொடுக்கறது மிகச்சிறந்த ஒரு பரிகாரமாக இருக்கும். சக்கரை பொங்கல் கொடுக்கறதும் ஒரு பரிகாரமாக இருக்கும். ஏன்னா சுக்கிரன் அங்கே நீசமாகறாருல, அதனால நல்ல சர்க்கரை நல்லா நிறைய வெல்லம் போட்டு கொஞ்சம் ஏதாவது நெய் தூக்கலாக விட்டு சக்கரை பொங்கல் வச்சு தானம் கொடுக்கறதும் அங்கே பரிகாரத்துக்கு வரும். ஏன்னா ரெண்டாம் பாவம் ஆக்டிவேஷன் ஆகும், தனபாவம் சுக்கிரனுடைய வீடு ஆக்டிவேஷன் ஆகும். அப்போ பெருமாள் கோயில், லக்ஷ்மி கோயில், லக்ஷ்மி இருக்கிற இடத்துல புளியோதரை தானம் செய்து அடிக்கடி புளியோதரை சாப்பிடுவது, சனிக்கிழமை புதன்கிழமை வாக்கில் நீங்கள் புளியோதரை எடுத்துக்கிறது, இதெல்லாமே புளியோதரை புளி குழம்பு புளியோதரை எடுத்துக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக அங்கே ஆக்டிவேஷன் ஆகிற ஒரு இடம் இது. சாமியை கைக்குள்ளே போட்டுக்கிற தத்துவம் அன்னதான தத்துவத்தில் புளியோதரையும் பொங்கலும் அங்கு சிறப்பான ஒரு பரிகாரமாக இருக்கும்.
அதே மாதிரி அம்பாள் வழிபாடு தான். ராஜலட்சுமி, கஜலட்சுமி, சுபலட்சுமி, வீரலட்சுமி, தைரியலட்சுமி, என்னென்ன லட்சுமி இருக்குதோ எல்லா லட்சுமிக்கும் அந்த இடத்துல. ஏன்னா ஒன்பதாம் பாவமும் சுக்கிரனுடைய வீடு. அப்போ பெருமாளுடைய ஒய்ஃப் லக்ஷ்மியை கும்பிட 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 இந்த லக்ன பாவத்தினுடைய ஆக்டிவேஷன் பல மடங்கு அதிகரிக்கும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. சரி, ஆடியோ நீண்டுட்டுருக்கு. அடுத்த வேறு ஒரு பதிவில் இந்த லக்னத்தை பற்றியும் மற்ற லக்னத்தை பற்றியும் பேசலாம். நன்றிங்க, வணக்கம், வாழ்த்துக்கள். கருத்துக்களும் விமர்சனங்களும் வரவேற்கப்படுகிறது. நன்றி, வணக்கங்க.